ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish you all the best. Friends, இன்றைக்கி நம்ம கலந்து பேசிக்க போகிற ஒரு விஷயம் ஆமையும் முயலும் கதை தான். இது நம்ம ரொம்ப காலமாக கேட்டுக்கிட்டு இருக்க கதை. இதோடைய ரிசல்ட் எல்லாருக்குமே தெரியும். இன்னமும் சொல்லப்படுற கதை தான் இது குழந்தைகளுக்கு. இந்த கதையில் ஆமை ஜெயிச்சிடும், முயல் தோற்று போச்சு. முயல் தோற்றதுக்கு காரணம் தனக்கு நிறையா ஓடுற திறமை இருக்குது, நம்ம கொஞ்சம் பொறுமையாக போகலாம் அப்படின்னு திமிரும் அகங்காரமும் வந்ததுனால அது தூங்கி ரெஸ்ட் எடுத்து சோம்பேறித்தனமாக வேறு இருந்ததுனால அது தோற்று போச்சு. ஆமை வந்து அதை மாதிரிலாம் இல்லாமல் முயற்சி பண்ணி பொறுமையாக இருந்தாலும் ஜெயிச்சதுன்றது தான் இந்த கதையோடைய நமக்கு சொல்லப்பட்ட ஒரு கருத்து, நமக்கு நீதின்னு சொல்லுவாங்க. இந்த கதையின் மூலம் சொல்லப்படும் கருத்து. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், என்ன கேட்டிங்கன்னா ஆமையுமே ஜெயிச்சுது முயலுமே ஜெயிச்சுதுன்னு தான் நான் கதை சொல்லுவேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு நம்ம இப்படி சொல்லுவோம். ஆமை அது வந்து தன்னுடைய ஓடு ஒன்று ரொம்ப சுமையாக இருக்கும் அது முதுகில். அந்த ஓட்டுனுடைய சுமையினால தான், கனமான ஓட்டுனுடைய சுமையினால தான் அந்த ஆமை அவ்வளவு பொறுமையாக நடந்து வரும். அந்த பொறுமையாக நடந்து வர்றதுனால அந்த ஆமை வந்து தன்னைத்தானே காப்பாற்றிக்கிற தன்மையும் அந்த ஓட்டுக்கிட்டே அது பயன்படுத்திக்கும். ஆமைக்கு ஒரு இரையாக சாப்பிட, அதை உணவாக சாப்பிட ஏதாவது விலங்குகள் வந்தால், நரி கரடி இது மாதிரிலாம் வந்ததுன்னா உடனடியாக என்ன பண்ணும், ஆமை தன்னுடைய அந்த 4 கால்கள் அந்த தலை எல்லாத்தையும் உள்ளே டக்குன்னு இழுத்துட்டு போயிட்டு அது தன்னை வந்து ஓட்டுக்குள்ளே எடுத்துன்னு போய் ஒரு கல் வடிவில் மாறிடும். ஒரு கல் தான் உருண்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதோடைய மற்ற எந்த எதுவுமே தெரியாது. சாப்பிட முடியாமல் உருட்டி உருட்டி பார்த்துட்டு மற்ற விலங்குகள் அதை தின்ன வந்த விலங்குகள் போயிடும். அது போயிடுச்சின்னு தெரிஞ்ச பிறகு தான் ஆமை தனியாக கை காலெல்லாம் வெளியில் எடுத்து அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை மறுபடியும் தொடரும். அதே போல் முயல் வந்து ஏன் வெற்றி அடைஞ்சிடுச்சின்னு நான் சொல்கிறேன்னா, முயல் வந்து ஆமை மாதிரி இருந்த இடத்துல தன்னை காப்பாற்றிக்க தெரியாது, அது முடியாது. அது வந்து என்ன பண்ணுன்னா அதுக்கு ஓடெல்லாம் கிடையாது. ஆனால் அதுக்கு பதிலாக இயற்கை அதுக்கிட்ட கொடுத்துக்கிற ஒரு விஷயம் ஓட்டம். நல்லா ஸ்பீடாக நல்லா வேகமாக ஓடக்கூடிய ஒரு ஓட்டத்தை இயற்கை அதுக்கு கொடுத்துருக்கு. அதை தான் அது பயன்படுத்தி தன் வாழ்க்கையில் அது வெற்றி அடையுது. அது என்ன பண்ணும், நிறைய அக்கம் பக்கத்தில் பொந்துகளெல்லாம் நோண்டி வச்சுருக்கோம், குழிகள்லாம் நோண்டி வச்சுருக்கோம். அது நல்ல மண்ணை நோண்டி குழியெல்லாம் உருவாக்கி வச்சுருக்கோம். புதர்கள் இருக்கிற இடத்துல இருப்பார். அப்புறம் அதுக்கு அந்த மாதிரி அதையும் உணவாக உண்ணக்கூடிய விலங்குகள் வரும்போது அது நல்லா வேகமாக ஓடி போய் தன் தோண்டி வச்சுருக்கிற குழிகளில் பதுங்கிக்கும். பதுங்கிக்கிட்டு அந்த விலங்குகள் வெளியில் போயிடுச்சு அப்படின்னு, தன்னை விட்டுட்டு போயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்ச பிறகு தான் முயலுமே தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு வெளியில் வரும். அது உயிரோடு இருக்கிற வெற்றியே அதோடைய ஓட்டத்தில் தான் இருக்குது. ஆமை உயிரோடு இருக்கிறோடைய வெற்றியே அதோடைய ஓட்டில் தான் இருக்குது. இது ரெண்டும் இயற்கை அது அதுக்கு கொடுத்த சிறப்பம்சம். காட்டு தீ பிடிச்சால் கூட இவங்க இப்படி தான் செய்வாங்க.
ஆமை அதை ஓட்டுக்குள்ளே போயிடும், முயல் அதோடைய மண்ணுக்கடியில் இருக்கிற அந்த பொந்துக்குள்ளே போயிடும். இதைத்தான் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லித்தரணும். இயற்கை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பம்சம் கொடுத்துருக்கு. அந்த சிறப்பம்சத்தை சுமையாக நினைக்காம அது நம்மக்கிட்ட இல்லவே இல்லையே, அப்படி ஒன்று நமக்கு இல்லையே அப்படின்னு இன்னொரு உயிரினத்தை பார்த்தோ இன்னொரு மனிதரை பார்த்தோ இந்த மாதிரி சிறப்பம்சம் நம்மக்கிட்ட இல்லையே அப்படின்னு நினச்சி நம்ம வாழ்க்கையை தோற்று போகக்கூடாது. ஒவ்வொருத்தரும் வெற்றி அடையத்தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம வெற்றி அடையிற என்ன வழிமுறையோ அதை நம்மக்கிட்டே தான் இயற்கை கொடுத்துருக்கு. அந்த வெற்றி அடைகிற வழிமுறையை நாமளே தான் என்னென்னு பார்க்கணும். அது வைரமாக இருந்தாலும், மண்ணுக்குள்ளே இருக்கிற வைரமாக இருந்தாலும் அது வெளியில் வந்து பட்டை தீட்டப்பட்டால்தான் அதுக்கு மதிப்பு அதிகம், அதுக்கு பிரகாசமும் அதிகம். அதே மாதிரி தான் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் வாழ்க்கையில் வெற்றி அடையிறதுக்கான சிறப்பம்சத்தை இயற்கை கொடுத்துருக்கு. யாரும் தோற்று போக இங்கே வரவே இல்லை. அந்த சிறப்பம்சங்களை நாமளே தேடிக்கணும், நாமளே என்னென்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அதை பட்டை தீட்டி நம்ம வைரமாக மின்னணும். அதை விட்டுட்டு அவங்கள மாதிரி எனக்கு இருந்தால் நான் எப்படியோ வந்திருப்பேன், இவங்கள மாதிரி இருந்திருந்தால் நான் இன்னும் எப்படியோ இருந்திருப்பேன்றதெல்லாம் முயல் சொல்லும். எனக்கு மட்டும் ஓடு மட்டும் மேலே இருந்ததுன்னா இந்த ஓட்டமாக ஓடி பிழைக்கிற பொழப்பு என்ன, எனக்கு பிடிக்கவே இல்லை, அப்படியே இருந்த இடத்துலையே நான் பட்டுன்னு உள்ளே புந்துக்குவேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஆமாம், எனக்கு இந்த ஓடு எதுக்கு, இந்த மொசன் மாதிரி என்ன சிட்டாக பறக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஓடு மட்டும் இல்லைன்னா நான் இப்படி ஓடி போய் அட்டகாசமாக நான் இந்த காடு முழுக்க சீக்கிரமாக சுற்றி வந்து இந்த காட்டுக்கே நான் ராஜாவாயிடுவேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதை மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட என்ன இருக்குன்றத சிறப்பம்சங்களை ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஒன்று ஒன்று இருக்கும். அது ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்பட்ட சிறப்பம்சம். அதை நாம் தான் கண்டறிஞ்சிக்கணும். நம்மளை ரொம்ப வேண்டியவங்க, நம்ம மீது பாசம் உள்ளவங்க, நட்பு உள்ளவங்க நம்மக்கிட்ட இருக்கிற சிறப்பம்சங்களை ஓரளவுக்கு நமக்கு வெளியே சொல்லுவாங்க. அதை மாதிரி விலங்குகள்கிட்ட பறவைகள்கிட்ட யாரும் சொல்கிறதில்ல. அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்ட சிறப்பம்சங்களை அவங்கவுங்களே தான் பயன்படுத்திக்கிறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் மனிதர்களுக்கு மட்டும் இது தேவைப்படுது. ஆனால் நம்ம அதை மாதிரி சொல்லப்படுறது நமக்கு உண்மையில் நம்மக்கிட்ட இருக்கா, நாம் இதை செய்யலாமா, முன்னேறலாமா, இதை வச்சு வாழ்க்கையில் வெற்றி அடையலாமா அப்படின்றத நாம் தான் புரிஞ்சு நடந்துக்கணும். நம்மக்கிட்ட இருக்கிற என்ன செயலோ என்ன சிறப்பம்சமோ அதை நாம் இன்னும் மெருகேற்றிக்கவோ சிறப்படையவோ செய்யணும். அதனால் யாரும் கெட்டு போக மாட்டாங்க. எல்லாருமே வெற்றி அடைய வந்த உயிர்கள் தான், எல்லாருமே வெற்றியாளர்கள் தான். அந்த தோற்று போயிட்டோன்னு சொல்கிறது கிடையவே கிடையாது. நாம் நம்ம வாழ்க்கையை வாழற ஒவ்வொரு நாளும் உயிர் போராட்டமாகட்டும், நோயிலிருந்து விடுதலை படுறதோ எல்லாமே நம்ம வெற்றி அடைஞ்சிக்கிட்டே தான் இருக்கிறோம். வெற்றியாளர்கள் தான். இதில் ஒருத்தர்கிட்ட தோற்று போயிட்டோம், ஒருத்தர்கிட்ட நம்ம அவங்களாம் ஜெயிச்சிட்டாங்க, நான் ஜெயிக்கவே இல்லை, நான் ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு வருத்தப்படுறதுக்கான வார்த்தையே இங்கே மனசில் மனநிலைக்கு இடமே கிடையாது. உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். இந்த வார்த்தை, இந்த வாசகம் நமக்கு ஒரு உண்மையை அழுத்தமாக சொல்லுது. நாம் தான் நம்மளை அறிஞ்சிக்கணும். நம்ம வைரமே ஆனாலும் நம்மை நாமே பட்டை தீட்டிக்கணும், பிரகாசிக்கணும். இல்லைன்னா மண்ணுக்கடியில் இருக்கிற வைரமாக தான் மதிப்பில்லாமல் இருப்போன்றது தான் இந்த கதையிலேருந்து நான் சொல்ல வரேன் ஃப்ரெண்ட்ஸ்.